நந்தினி, கல்யாணத்துக்கு பிறகு நம்ம ரெண்டு பிள்ளைங்களை பெத்துக்கிடணும், சரியா? ஒரு பையன் ஒரு பொண்ணு.
வேண்டாம் விஜய், ஒரு பொண்ணு மட்டும் போதும்.
ஏன் நந்தினி, பையனை உனக்கு பிடிக்காதா?
பிடிக்கும் விஜய், ஆனா ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான்ல, அப்புறம் எதுக்கு இன்னொரு பையன்?
என்ன சொல்லுது நந்தினி, ஏற்கனவே ஒரு பையன் இருக்கானா? யார் அவன்? எனக்கு தெரியாத பையன்.
நீங்க தான் விஜய், நீங்க தான் என்னோட ஃபர்ஸ்ட் பையன். நீங்க இருக்கும்போது எனக்கு இன்னொரு பையன் எதுக்கு? ஒரு பொண்ணு மட்டும் போதும் விஜய்.
அடேங்கப்பா, மொரட்டு உருட்டல்ல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் உண்மையை தான் சொல்லுதேன். எனக்கு நீங்க மட்டும் போதும்.
சரி சரி, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
காஃபியை குடிங்க விஜய், சீக்கிரம் போகணும், நேரம் ஆயிட்டு.
எல்லாம் இன்னும் ஒரு 4 நாளைக்கு தான் நந்தினி. எங்க போனாலும் வீட்டுக்கு போவோம் வீட்டுக்கு போவோம்னு சொல்லிக்கிட்டே இருக்க. அதுக்கு பிறகு நீ யார்கிட்டையும் எதுவும் சொல்ல முடியாது. நான் எப்போ கூப்பிட்டாலும் நீ எங்கனாலும் வரலாம். எந்த பயமும் இல்லாம நம்ம தைரியமா சுத்தலாம்.
ஆமா விஜய், அதுக்கு பிறகு யாருக்கும் பயப்படவே வேண்டாம்.
நந்தினி, கல்யாணத்துக்கு எடுத்திருக்கிற சேலையெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
ஆமா விஜய், எல்லாமே ரொம்ப அழகா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, என் ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு? அதை சொல்லவே இல்லையே நீ.
ஏ அப்பா, கடையில வச்சு நம்ம ரெண்டு பேரும் தானே பார்த்து பார்த்து எடுத்தோம். அங்க இருக்கும்போதே நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டுட்டு தானே எடுத்தீங்க. அப்புறம் இப்போ எதுக்கு அதை பத்தி கேக்கீங்க?
சரி சரி, டென்ஷன் ஆகாத.
சரி விஜய், நேரம் ஆயிட்டு வீட்டுக்கு போகுமா?
ஆரம்பிச்சிட்டியா? ஒரு 10 நிமிஷம் கூட உட்காந்து பேச மாட்டியே. வந்ததுல இருந்து வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும் தான் சொல்லிக்கிட்டே இருப்ப. எப்ப பாரு இதே வேலையா போயிட்டு. வீட்டுல அப்படி என்னதான் இருக்கோ, என் நேரமும் வீட்டுக்கு போகணும்னு குதிச்சுக்கிட்டே கிடக்க.
அம்மா இருப்பாங்கல்ல விஜய், வீட்டில் அவங்க தனியாக தான் இருப்பாங்க. என்னைய காணோன்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. உங்க கூட தான் வந்திருக்கேன், பயப்பட மாட்டாங்க. இருந்தாலும் எனக்கு கவலையா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் அம்மா கூட இருக்க முடியும். அதுக்கு பிறகு நான் உங்க வீட்டுக்கு வந்துருவேன்ல, அதுக்கு பிறகு அம்மா தனியாக தானே இருப்பாங்க. அதனால இருக்கிற வரைக்கும் அம்மா கூடவே இருக்கலாம்னு பார்த்தேன்.
நந்தினி, அவங்களும் நம்ம கூட வந்து நம்ம வீட்டுல இருந்தா நல்லா இருக்கும்ல. அவங்களையும் கூப்பிட்டு பாரேன்.
அவங்க வரமாட்டாங்க விஜய், நான் ஏற்கனவே கேட்டு பார்த்துட்டேன். சம்மந்தி வீட்டிலலாம் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
நீ கவலைப்படாத நந்தினி, நம்மளும் இந்த ஊர்ல தான் இருக்க போறோம். உங்க அம்மாவும் இந்த ஊர்ல தானே இருக்காங்க. அதனால நம்ம தினம் அங்க போய் அவங்கள பாத்துக்கிடலாம், சரியா? சும்மா பேச்சுக்கு சொல்லல. நம்ம ஒரு நேரம் சாப்பாடு இங்க சாப்பிட்டா ஒரு நேரத்துக்கு அங்க போய் சாப்பிடுவோம். அப்படி இருந்துக்கிடலாம். ஒரு நாளைக்கு இங்க தங்குனா ஒரு நாளைக்கு உங்க வீட்டுல போய் தங்குவோம், சரியா? அப்பந்தான் உங்க அம்மாவுக்கு உன்னைய பிரிஞ்ச மாதிரி தோணாது, உனக்கும் உங்க அம்மாவை பிரிஞ்ச மாதிரி தோணாது.
சரி விஜய், என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
அப்படி எல்லாம் சொல்லாத நந்தினி, நீ வேற நான் வேறயா? எதுக்கு நன்றி எல்லாம் சொல்லுத? அதெல்லாம் சொல்ல வேண்டாம். இனிமே நன்றி, thanks, sorry அதெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது.
ஆ சரி விஜய், சொல்ல மாட்டேன்.
சரி நந்தினி, கிளம்புவோமா? நேரம் ஆயிட்டு. உங்க அம்மா வீட்டுல தனியா இருப்பாங்கல்ல, வா போவோம்.
தலைவரே, அவசரமா வர சொல்லி ஃபோன் அடிச்சீங்க, என்ன விஷயம்? இல்லை, உங்ககிட்ட என்ன சொல்லி விட்டேன்? இந்த சமையல்கார பார்த்து வர சொல்லுன்னு சொன்னோம்ல. ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டேக்காரு. நேரில் போய் பார்த்து கூட்டிட்டு வர சொன்னனா இல்லையா? நீ ஏன் கூட்டிட்டு வரல? கல்யாணத்துக்கு இன்னும் 2 நாள் தான் கிடக்கு. ஆ, இப்படி பண்ணுன்னா என்ன அர்த்தம்? எப்போ வருவாரு? தலைவரே, அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன். அவர் ஏதோ வேலையில இருக்காரு, இன்னொரு இடத்துல சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, வாரேன்ட்டாரு. நான் காலையில தான் போய் பார்த்துட்டு வந்தேன். 11 மணிக்கு வருவாராம். பஞ்சாயத்து ஆபீஸுக்கு நேரா வந்துருதேன்னு சொல்லியிருக்காரு.
தலைவரே, அதான் கல்யாண வேலையை பூரா கான்ட்ராக்டுக்காரங்கிட்ட மொத்தமா கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் இதையும் சேர்த்து கொடுக்க வேண்டியதானே? சமையலுக்கு மட்டும் எதுக்கு ஆளை தேடிக்கிட்டு அலையுதீரு? அவங்ககிட்ட சொன்னதை அவங்க எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சிருவாங்கல்ல.
கான்ட்ராக்டுக்காரங்க கூட்டிட்டு வர்ற ஆள் எப்படி சமைப்பாங்கன்னு எனக்கு எப்படி இல்லை தெரியும்? ஆ, யாரையாவது கூட்டிட்டு வந்து சமையலை சொதப்பி வச்சுட்டா என்ன செய்ய? நம்ம நல்ல ஆளை பார்த்து சமைக்கணும். பெரிய கல்யாணத்துக்கு சமைக்கிறதுக்கு ஆள் கூப்பிட்டோம் பாத்தியா, அவங்கெல்லாம் சரியா இருப்பாங்க. அவங்க நல்லா அட்டகாசமா சமைச்சிருந்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு நல்லா பாராட்டிட்டு போனாங்க. அந்த ஆளை தான் இப்போ கூப்பிடுது. அவர் நல்லா சமையல் பண்ணுவாரு. ஆமா தலைவரே, நீங்க சொல்றது சரிதான். சமையல்ல ஏதாவது சொதப்பி விட்டுட்டாங்கன்னா பிறகு கஷ்டமா போயிரும். வர்ற ஆளுக்கு பூரா சோறு சரியில்லை, குழம்பு சரியில்லைன்னு ஏசிக்கிட்டே போவாங்க. அது வேற நம்மளுக்கு மனசு கஷ்டமா இருக்கும். ஏல கொக்கி குமாரு, நீ எப்ப கல்யாணம் முடிக்க போற?
அது இன்னும் ஒரு 6 மாசம் ஆகும் தலைவரே. மதுவுக்கு டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கு. அந்த ஆளு ஜெயிலில் போட்டாச்சுல்ல, அதனால நாங்க டைவர்ஸ் கேட்டிருக்கோம். சரின்னு எல்லாம் முடிவாயிருக்கு. இன்னும் ஒரு 6 மாசம் ஆகட்டும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
விஜய் கல்யாணத்துக்கு உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி துணி எடுத்திருக்கேன். ராணிட்ட இருக்கு, கீழே இருக்குன்னு போய் வாங்கிக்கோங்க. ரெண்டு பேருக்கும் ரெடிமேடு எடுத்துட்டேன், தைக்க வேண்டாம், அப்படியே போட்டுக்கிடலாம். ஐயய்ய, இந்த கொக்கி குமாருக்கும் எனக்கும் ஒரே மாதிரி துணியா? இவன் கூடலாம் சேர்ந்து நான் போடணுமாக்கும்? போட்டா நல்லா இருக்குமே, அண்ணன் தம்பி மாதிரி இருக்குமே பார்க்கறதுக்குன்னு நினச்சி எடுத்துட்டு வந்தேன். இஷ்டம் இருந்தா போடுங்க, இல்லைன்னா வேற என்னத்தையாவது போட்டுக்கோங்க.
நான் போட்டுக்கிட்டுதேன் தலைவரே. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டா ஒரே மாதிரி இருக்கும். எனக்கு நல்லா பிடிக்கும், நான் போட்டுக்கிடுதேன்.
சரி, நீங்க ரெண்டு பேரும் ராணிகிட்ட போய் துணியை வாங்கிட்டு கிளம்புங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. வேலையெல்லாம் முடிச்சிட்டு நான் 11 மணிக்கு பஞ்சாயத்து ஆபீஸுக்கு வந்துடுதேன். அப்படியே சமையல்காரர் வந்துட்டாருன்னா அவரை இருக்க சொல்லு. விட்டுறாது என்ன, விட்டுட்டா பிடிக்க முடியாது. அவரை நீ வச்சு பிடிச்சி வச்சுக்கோ. காப்பி கீப்பி எதுவும் வாங்கி கொடு. கூல் ட்ரிங்க்ஸு காப்பி என்னத்தையாவது வாங்கி கொடுத்து ஏமாத்தி இருக்க சொல்லு. நான் வாரேன். ஆ சரி தலைவரே, அவரை பிடிச்சி வைக்க, நான் போயிட்டு வரேன் என்ன.
எத்தே, வர்ற ஞாயிற்றுக்கிழமை தலைவர் வீட்டில் கல்யாணம் தெரியும்ல?
ஆமாடி, அதான் பத்திரிக்கை வச்சுட்டு போயிட்டார்ல.
எத்தனை வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு 4 நாளும் அங்கே ஃபங்க்ஷன் இருக்கு, சரியா?
ஆமாட்டி, முத நாள் என்ன ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க?
அதான் பத்திரிக்கையில் தெளிவாக போட்டிருக்குல்ல. உட்காந்து நேற்று பூரம் படிச்சிங்க, பிறகு என்ன இன்னைக்கு வந்து என்கிட்ட கேட்கீங்க?
படிச்சேன், சும்மா உன்கிட்ட கேட்கலான்னு பார்த்தேன். பொழுது போக மாட்டேக்கல, நீ சும்மா தானே உட்காந்துருக்க, அதான் உன்கிட்ட கேட்போமேன்னு பார்த்தேன்.
என்கிட்ட கேட்டு நேரத்தை வேஸ்ட் ஆக்கிட்டு கிடக்காதீங்க. வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு 4 நாளைக்கு துணி எடுத்து வைக்கணும், ஞாபகம் இருக்கா? சேலையெல்லாம் எந்த சேலை கெட்டனே தெரியல, எல்லாம் பழசா இருக்கு. அன்னைக்கு தான் ஒன்று எடுத்து கொடுத்தீங்க, அதை கெட்டியாச்சு. இன்னைக்கு என்னத்தை கட்டேன்னு தெரியல. ஏதாட்டும் ஒரு 4 சேலையை எடுத்து வைக்கணும் தே.
நீ தான் பீரோ நிறைய துணி வச்சிருக்கியே, உனக்கு எதுக்கு சேலைக்கு குறைச்சல்? ஆ, சேலை இருக்கிறத எடுத்து கட்டு.
சேலை நிறைய கிடக்குத்தே, ஆனால் ஜாக்கெட்டு ஒன்றுமே காண மாட்டேக்கி, எல்லாம் சின்ன சின்னதாக ஆயிட்டு ரொம்ப டைட்டாக இருக்குத்தே.
சோத்தை கொஞ்சம் குறைச்சி தின்னு வருமோலே, அப்பதான் சாக்கெட்டெல்லாம் காணும். நீ அளவுக்கு அதிகமாக சோத்தை தின்றுதே, நான் சாக்கெட்டத்துக்கே செலவழிக்க வேண்டியிருக்கு. அதில் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. கொஞ்சம் சோத்தை குறை.
போங்க, என்ன இப்படி சொல்லிட்டீங்கல்ல, நான் இனிமேல் சாப்பிடவே மாட்டேன்.
ஆமாம், நீ எத்தனை நாளைக்கு சாப்பிடாம இருப்பேன்னு எனக்கு தெரியாதா? 10 நிமிஷம் தாங்க மாட்டேன். நீ எல்லாம் சாப்பிடாம கிடக்க போறியாக்கும்.
பாருங்க, நீங்க சொன்னதுக்காண்டியாவது நான் எப்படி பட்னியா கடந்து டயட்ல இருந்து உடம்பு குறைக்கன்னு பாருங்க.
சை, இதெல்லாம் ஒரு பொழப்பா? இவெல்லாம் ஒரு மனுஷனா?
ஏங்க என்ன யாரை திட்டிக்கிட்டு வரீங்க? எங்க ரெண்டு பேரையுமா? நாங்க சும்மா தானே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஏம்மா உங்களை சொல்லலம்மா, அவன்லாம் ஒரு மனுஷனா?
இல்லை, எவனில்ல சொல்லுதே?
அவன்தாம்மா, அந்த பையன்தான்.
எந்த பையில சொல்லுதே?
அந்த நாலாவது தெரு முக்கில் ஒருத்தன் ஹோட்டல் வச்சிருக்கான்ல, அவனைத்தான் சொல்லுதே.
அவருக்கு என்ன ஹோட்டல் நல்லா ஓகோன்னு போகுதே.
நல்லா போனுச்சு ஓஹோன்னு.
இல்லை, அவனுக்கு என்னல குறைச்சல்? சாப்பாடெல்லாம் அங்கே நல்லா தானே இருக்கு.
சாப்பாடு எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்களேன்னு தான் அங்க போனேன். ஆனா அவன்லாம் ஒரு மனுஷனா?
என்னங்க உங்களுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு லேட் ஆக்கிட்டாரோ?
அதெல்லாம் இல்லட்டி, அவன் என்ன செஞ்சான் தெரியுமா?
என்ன செஞ்சான்னு சொன்னா தானே தெரியும்.
கடையில போய் உட்காந்து சோறு வையின்னு, என்னது வேணும்னு கேட்டான். சோறு சாம்பார் கூட்டு பொரியல்னு ஒரு மீல்ஸ் வையின்னு சொன்னேன்.
ஏன் நீங்க கேட்டதை தரலையோ?
கொண்டு வந்து வச்சான். சோத்தை வச்சான், சோறு சூடத்தான் இருந்துச்சு. சாம்பார் கூட்டு பொரியல் பாயாசம் எல்லாம் சில்லுன்னு கிடக்கு.
சில்லுன்னு கிடக்கா? ஆறி போயிருக்கும்.
ஏமா ஆறி போகலமா, ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து கொண்டு வந்து வச்சான்.
என்னது ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து கொண்டு வந்து வச்சானா?
இல்லை, அவன்ட்டு என்ன ஏதுன்னு கேட்க வேண்டியதானே?
அதைத்தான் அவன்கிட்ட கேட்டேன், சாப்பாடு எதுக்கு ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து கொண்டு வந்து வைக்கேன்னு.
ஏங்க அதுக்கு அவன் என்ன சொன்னான்?
ரெண்டு கண்ணுக்கு நாலு கண்ணு வச்சிருக்கியே கண்ணாடி போட்ட மெண்டலு, வெளியே போட ஒழுங்கா பாத்துட்டு வரலையா? கண்ணு என்ன நொல்லையா போயிட்டா? வீட்டு சாப்பாடு மாதிரியே இங்க கிடைக்கும்னு தானே எழுதி போட்டிருக்கோம். வீட்டுல மட்டும் உன் பொண்டாட்டி என்ன உனக்கு சூடாவா தாரா? அவளும் ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து தானே தாரா, அதே மாதிரி தான் நாங்களும் தாரோன்னு சொல்லிட்டான்.
சித்தி, சித்தப்பாவை என்ன நேத்துல இருந்து ஆளையே காணும், எங்க போயிட்டாங்க?
அவர் எங்க வீட்டுல கிடக்காரு. அவர் தான் நினைச்ச உடனே மார்க்கெட்டுக்கு போற மாதிரி கல்கத்தாக்கு கிளம்பி போயிருந்தாரே.
என்னது, கல்கத்தாக்கு போயிட்டாரா? அவர் தான் அங்க போக கூடாதுன்னு சொல்லியிருக்குல்ல, பிறகு எதுக்கு போனாரு?
அவர் எங்கப்பா நான் சொல்றதை கேட்காரு? மனுஷன் என்னைக்காவது நான் சொன்னதை கேட்டா தான் முன்னேறி இருப்பாரே. அந்த பேச்சே கிடையாது. ராத்திரி தூங்கிட்டு காலையில முழிச்சு பார்த்தா மனுஷனை காணும். போன்ல வாட்ஸ்அப்ல கல்கத்தாக்கு ரயில்ல போய்கிட்டு இருக்கேன்னு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு விட்டுருக்காரு.
ஏன் தான் இப்படி இருக்காரோ? எவ்வளவு சொல்லி கூட்டிட்டு வந்தேன், இன்னும் அங்க போகவே கூடாதுன்னு சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேக்காரே.
அவர் எப்படியோ இருந்துட்டு போட்டோம். நீங்க முதல்ல டீயை குடிங்க, ஆறிற போகுது.
அதானே கேட்கேன், என் புருஷன் எப்படி போனா உனக்கு என்ன கவலை? உனக்கு டீ தானே முக்கியம்.
இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? இவர் டீயை குடிக்காம உட்காந்துக்கிட்டு இருந்தா மட்டும் ரயில்ல போன மனுஷன் ஓடியே வந்துட போறாரு? அதெல்லாம் வரமாட்டாரு. அதுக்கு பதில் சூட இந்த டீயவாது குடிக்கலாம்.
எல்லாம் என் நேரம். மாமியார கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம இப்படி எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கா. இந்த பையன் கல்லூரி மங்க மாதிரி பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான். இந்த கொடுமையெல்லாம் எங்க போய் சொல்ல?
அதானே, என்னை ஒரு மாமியார் இப்படி பேசுறதாக நீங்க பாத்துக்கிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கீரு, என்னன்னு கேளுங்க ராமு.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, நான் டீயை குடிச்சிருந்தேன்.
ஆமா, பொண்டாட்டி சொல்லிட்டல்ல, உடனே டீயை குடிச்சிடணும்.
ஆமா, ஆறி குளிந்து அளந்து போச்சு. இதுக்கு மேல அந்த டீயை குடிச்சா என்ன, குடிக்கலன்னா என்ன?
நீ தான் அவனை குடிக்க விடாம கூட கூட பேசிக்கிட்டே இருக்கியே, பிறகு எப்படி குடிப்பான்?
நான் ஒன்றும் கூட கூட பேசல. நான் அவரை டீ குடிக்க விடாம பண்ணேன்னா நீங்க பண்ணீங்களா? ஆ, நீங்க தான் உங்க வீட்டுக்காரர் கல்கத்தாக்கு ஓடி போன கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
என் வீட்டுக்காரு ஓடி ஒன்றும் போல, கல்கத்தாக்கு பிசினஸ் விஷயமா போயிருக்காரு.
ஆமா, பொல்லாத பிசினஸ் பண்ணிட்டாரு. எதுக்கு இப்போ போனாரு? ஏற்கனவே ஒரு கடை வச்சிருந்தாருல்ல, கடை ஒழுங்கா ஓடலைன்னு தானே மூடிட்டு கூட்டிட்டு வந்தோம். ஆ, இப்போ எதுக்கு திரும்ப போனாரு? மறுபடியும் என்ன பிசினஸ் பண்ண போறாரு?
உலகத்துல பிசினஸ் ஆமா இல்ல, என் வீட்டுக்காரர் புதுசா பிசினஸ் ஆரம்பிப்பாரு. உனக்கு என்ன?
ஏன் இங்க பிசினஸ் பண்ண இடமே இல்லையோ? அங்க போய் கல்கத்தால போய் பண்ணாதான் பிசினஸ் நடக்குமோ?
இத்தனை வருஷமா அங்கேயே கிடந்தாச்சு. அங்க நடத்தினாதான் அவருக்கு பிசினஸ் சரியா வரும். அதனாலதான் அங்க போயிருக்காரு. உனக்கு என்னம்மா கஷ்டமா இருக்கு?
60 கழுத வயசாகுது, இன்னும் என்ன பிசினஸ் வேண்டி கிடக்கு? பேசாம வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க வேண்டியதானே.
வீட்டுல கிடந்து உன் தயவுல வாழ சொல்லுதியோ? உன் தயவுல எங்களால வாழ முடியாதுமா. உன்கிட்ட கையேந்திக்கிட்டு நிக்க முடியாது.
மருமகளை பிள்ளை மாதிரி பார்க்கணும். பிள்ளை மாதிரி பார்த்தா எதுக்கு இப்படிலாம் பிரச்சனை வருது? உன் தயவு என் தயவுன்னு இப்படிலாம் பேசுதீங்கல்ல. என்னை அடுத்த ஆளா பார்க்க போய் தானே உங்களுக்கு இப்படிலாம் பேச தோணுது.
ஐயோ கடவுளே, ஒரு டீ குடிக்க வந்தது குத்தமா? ரெண்டு பேரும் சண்டை போடாம இருக்க போறீங்களா இல்லையா இப்போ?
இந்த சண்டையை இழுத்து விட்டதே இப்போ நீங்க தான். ஒழுங்கா டீயை கொடுத்தேன்ல, சுட சுட குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதானே. போறதை விட்டுட்டு சித்தப்பா எங்க பெரியப்பா எங்கன்னு இப்போ கூட கூட பேசி சண்டை இழுத்து விட்டுட்டாரு.
சரி சரி, சாரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, நான் டீயை குடிச்சிட்டு ஓடிருந்தேன்.
அதை செய்யும் முதல்ல. நீ டீயை குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணு. அதுக்கு பிறகு இவளை தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியிருக்கு.
M M M M M M M M M. சை, என்னது இது? டீ ஏன் இவ்வளவு இனிப்பா இருக்கு? டப்பால இருக்கிற சீனியை பூரா மொத்தமா கவுத்திட்டியா?
என்னது இனிப்பா இருக்கா? நாங்கெல்லாம் டீ குடிச்சோம், எங்களுக்கெல்லாம் கரெக்டா இருந்துச்சு. உங்களுக்கு மட்டும் எப்படி இனிப்பா இருக்கு?
நெட்டமா, நான் என்ன பொய்யா சொல்லுதேன்? வாயில வைக்க முடியாத அளவுக்கு இனிப்பா இருக்கு.
பக்கத்துல தட்டுல ரெண்டு கிரீம் பிஸ்கெட் வச்சிருக்கனே, எதுக்கு? இல்ல எதுக்குங்க? அந்த ரெண்டு பிஸ்கெட்டையும் தின்னுங்க. தின்னுட்டு அதுக்கு பிறகு டீயை குடிங்க. குடிச்சிங்கன்னா இனிப்பு இருக்காது, உப்பு இருக்காது, உரப்பு இருக்காது, ஒன்றும் இருக்காது. இது கூட தெரியல, இவரெல்லாம் இன்ஜினியர்னு சொல்லிக்கிட்டு அலைதாரு.
எத்தே, நான் போய் துணியை துவைச்சிட்டு வந்துருது என்ன?
ஆத்துக்கம்மா போற?
ஆமாத்தே, ஆத்துக்கு தான் போறேன்.
தனியா பொரியாக்கும்?
இல்லத்தே, மாலை வாரா, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போறோம். சீக்கிரம் துவைச்சிட்டு ஓடி வந்துருவோம்.
ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி போடலாம்லம்மா. இப்படி தினம் ஆத்துக்கும் குளத்துக்கும் தூக்கிட்டு அலையுதியே, எனக்கு கஷ்டமா இருக்கே.
வாஷிங் மிஷின் தானே, வாங்குவோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு துவைக்கிறது கஷ்டமா இல்லத்தே. நாலு துணி தானே, போய் தப்பி போட்டு வாரேன்.
சரிம்மா, நீ பார்த்து போயிட்டு வா. நான் சாப்பாட்டுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வைக்கேன்.
எத்த, நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம் தே. தேங்காய் அரைச்சி வச்சுட்டு வெங்காயத்தை மட்டும் வெட்டி வைங்க. நான் உடனே வந்துருவேன். நான் வந்து சமையல் பண்ணிக்கிட்டு என்ன, நீங்க போட்டு என்னத்தையாவது செஞ்சுட்டு கிடக்காதீங்க, உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
என்னத்தம்மா ரெஸ்ட் எடுக்க? பொழுதன்னைக்கு ரெஸ்ட் தானே எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் ஏதாவது செய்யுதேன், நீ போய் துணி துவைச்சிட்டு வா.
ஆட்டம் தே, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துருதேன்.
என் மருமவ பாவம், இருக்கிற துட்டெல்லாம் போட்டு எங்களுக்கு ரூம் கட்டி கொடுத்துட்டு இவ ஒரு வாஷிங் மிஷின் கூட வாங்க முடியாம கிடக்கா. துணியை போட்டு துவைக்கிறதுக்கு ஆத்துக்கு தூக்கிட்டு போறா. ஒன்று வீட்டில் கிணத்துல தண்ணி இறச்சி இறச்சி துவைக்க வேண்டியிருக்கு, இல்லைன்னா ஆத்துக்கு தூக்கிட்டு போக வேண்டியிருக்கு. எவ்வளோ கஷ்டமா இருக்கு. எப்படியாவது பாடுபட்டாவது இவளுக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துறணும்.
ராதா, உனக்கு வந்து தலைவர் பத்திரிக்கை வச்சுட்டு போனாரா? ஆமா, கொடுத்துட்டாருல. எனக்கு மட்டும் பத்திரிக்கை கொடுக்காம விட்டுருவாரோ? விட்டாதான் நான் சும்மா விட்டுருவேனா? நல்ல வெள்ளி தட்டு வச்சு தேங்காய் பழம் எல்லாம் வச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டாருல. கல்யாணத்துக்கு என்ன சேலை கட்டேன்னு தான் தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு. பெரிய கல்யாணத்துக்கு கட்டியிருந்தல்ல, அந்த லெஹங்காவை போட்டுக்கிட வேண்டியதானே? அதைத்தான் போட்டாச்சுல்ல, போட்டதேவ போடுவாங்க. வேற ஏதாட்டும் ஒண்ணு போடணும், அதை என்னத்தை போடணும் தெரியல. நல்ல துணியை போடணும் டி. இந்த ஒத்த ரோசா, அந்த லட்சுமி இவளுக்கெல்லாம் நல்லா அழகழகா போட்டு வருவாளுக. பிறகு நம்ம மட்டும் அசிங்கமா போய் நிக்க கூடாது. அவளுக்கு மூஞ்சில கரிய பூசுற மாதிரி துணியை போடணும். போடுங்கம்மா, போடுங்க. மூஞ்சில கரிய பூசுற மாதிரி துணியை போடுங்க. நீங்க எப்ப வந்தீங்க?
நீ மூஞ்சில கறியை பூசும் போதே வந்துட்டோம்.
அது சும்மா நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். தலைவர் மகனுக்கு கல்யாணம் இல்ல, கல்யாணத்துக்கு என்ன துணி போடலாம்னு பேசிக்கிட்டு இருந்தோமா, அப்ப பார்த்து நீங்க வந்துட்டீங்க. உங்க காதுல ஏதோ தப்பா கேட்டிருக்கு. தப்பாலாம் கேட்கல டி, சரியா தான் கேட்டுச்சு. நீ ஒரு மார்க்கமா தான் போய்கிட்டு இருக்க. துணி துவைக்கவா வந்தீங்க?
இல்ல டி, மாட்டுக்கு புல்லு புடுங்க வந்தோம்.
புல்லு அந்தா அங்கிட்டு ஒரு வாரமா கிடக்கு பாருங்க, அதெல்லாம் போய் புடுங்கிக்கோங்க. இருந்தாலும் ராதா, நீ கொஞ்சம் ஓவரா தான் போற. உன்னை பிறவு கவனிச்சுக்கிடுதே. மாலை உட்காரு, இங்கனே கடந்து ரெண்டு துணியும் தப்பி போட்டு போவோம்.
ஆ சரிக்கா.
நீங்கெல்லாம் எப்படி கல்யாணத்துக்கு புது துணி எடுக்க போறீங்களா, இல்ல பழைய துணியவே கட்ட போறீங்களா?
நாங்க எங்கம்மா புது துணி எடுக்க? நாங்கெல்லாம் எடுக்கலம்மா. உனக்கு இருக்கிற வசதிக்கு நீ வேணா புது துணி எடுப்ப. நாங்கெல்லாம் அப்படி எடுத்துக்கிட்டு அலைய முடியாது. இருக்கிற துணியை கட்ட வேண்டியதான்.
என்ன சொல்லுதே? எனக்கு இருக்கிற வசதிக்கா? நானே 5க்கும் 10க்கும் போராடிக்கிட்டு கிடக்கேன், என்ன இப்ப இப்படி எல்லாம் சொல்லுதே? அவ என்ன இப்ப தப்பா சொல்லிட்டா? கரெக்டா தானே சொல்லுதா? இந்த ஊர்லயே வசதியானவ நீ தானே. என்ன எல்லாரும் இப்படி பேசுதீங்க? அதானே, இவளே ஒண்ணு இல்லாம கிடக்கா, என்கிட்ட வந்து சோத்த குடு குழம்பு குடுன்னு கேட்க வருவா. இவட்ட போய் புது துணி எடுங்கீங்க, நினைச்ச உடனே எப்படி எடுக்க முடியும்?
உனக்கு ஒன்றும் தெரியாது, இவ நல்ல துட்டு நிறைய வச்சிருப்பா, போய் சொல்லுவா.
நான் துட்டு நிறைய வச்சிருக்கேன், நீ வந்து பாத்தியோ? பார்த்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. உன் வீட்டு பீரோக்குள்ள இருக்கிறது நாங்க வந்து எப்படிமா பார்க்க முடியும்? என் வீட்டு பீரோக்குள்ள 10 ரூபா கூட கிடையாது.
ஆமா ஆமா, 10 ரூபா நோட்டே கிடையாது, எல்லாம் 500 ரூபா நோட்டு தான்.
என்ன இவளுக்கு துட்டை பத்தியே பேசுதாளுக? நான் துட்டு வச்சிருக்கேன்னு இவளுகளுக்கு தெரிஞ்சிருக்குமோ? தெரியாது. இவளுகளுக்கு எப்படி தெரியும்? தெரியாம தானே நம்ம எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன ராதா மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு? நான் என்ன செய்ய செல்வி, நானே பாவம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அது உங்க யாருக்குமே புரியலையா? எங்க வீட்டுக்காரர் தினம் சம்பாதிக்கிற துட்டை பூரா குடிச்சு குடிச்சு வீணாக்குதாரு. அவரையும் கெடுத்துக்கிட்டு எங்களையும் கெடுத்துக்கிட்டு என்ன பாடுபடுத்துதாரு. அந்த மனுஷன் கூட போராடி வாழ்றதுக்கு பதிலா செத்துறலான்னு தோணுது. இப்படி நான் போராடிக்கிட்டு கிடக்கேன். இவங்க என்னடானா துட்டை ஒளிச்சு வச்சிருக்கேங்காக, அதை வாங்க வேண்டியதானே இதை வாங்க வேண்டியதானேங்காக. என்னைய பத்தி இவங்கெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே புரிய மாட்டேக்கே செல்வி. நான் என்னதான் செய்வேன்? ராதா, நெக்லஸ் வாங்கும் போது நகைக்கடை முத்திரை இருக்கான்னு பார்த்து வாங்குனியா? ஆமா, அது எப்படி பார்க்காம இருப்பேன்? எல்லாம் கரெக்டா பார்த்து தான் வாங்கினேன். 3.5 பவுன் இல்ல, சும்மா விட்டுருவனா?
மேடம் மாட்டிக்கிட்டீங்களா?
அட கடவுளே, படக்குன்னு நானே உளறிட்டேன். எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சியோ? நீ நகை கடைக்குள்ள போனது, 3.5 பவுனுக்கு நெக்லஸும் கம்மலும் சேர்த்து செட்டா வாங்கினது, அதை கொண்டு வீட்டுல ஒளிச்சு வச்சது, போட்டு போட்டு பார்த்து அழகு பார்த்தது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சியோ? மிச்சம் 1.5 லட்சம் வச்சிருக்கேன்ல. என்ன சொல்லுதீங்க நீங்க?
மேடம் 5 லட்சம் சேர்த்து வச்சிருக்காங்க. உனக்கு தெரியாதுல்ல? எங்க எல்லாருக்கும் தெரியும். 5 லட்சத்தை வச்சுக்கிட்டு நகை வாங்கியிருக்கா, மிச்ச துட்டை பீரோல வச்சிருக்கா. வீட்டுக்காரு குடிக்காரு குடிக்காருன்னு சொல்லிக்கிட்டு அவர்கிட்ட இருந்து துட்டை பூரம் பிடுங்கி பிடுங்கி சேர்த்து வச்சிருக்கா. சேர்த்து வச்சது நல்ல விஷயம்தான். நாம என்ன பொறாமையா பட போறோம்? நம்மளுக்கு தெரியக்கூடாதுன்னு ஒளிச்சு வச்சிருக்காளாம்.
ராதா, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? செல்வி, அது வந்து இல்ல இல்ல சும்மா பொய் சொல்லுதாங்க. பொய்யா சொல்லுதோம்? நாங்க தான் நீ கடைக்குள்ள போகும்போது பார்த்தோமே.
உன் வீட்டுக்காரு குடிக்க தான் செய்வார். ஆனால் குடிச்சிட்டு ரோட்டில் உளுந்து கிடக்கிற அளவுக்குலாம் அவர் ஒன்றும் பெரிய குடிகாரர் கிடையாது. ஏதோ கொஞ்சோண்டு குடிச்சிட்டு வந்து வீட்டில் வந்து படுத்துருவாரு. நீ தான் அவரை குடிகாரரு குடிகாரருன்னு சொல்லி சொல்லி துட்டை பூரம் பிடுங்கி பிடுங்கி சேர்த்து வச்சிருக்க. நீ சேர்த்து வச்சுட்டு சந்தோஷமா இரு. அதுக்காண்டி நாங்களாம் உன்னைய பார்த்து பொறாமப்படுவோம்னு நினைக்காத.
சீ, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா? இவ்வளவு தூரம் மோசமானவளா இருந்திருக்க. உன்னைய பத்தி தெரியாமல்ல உன் கூடயே இருந்திருக்கேன். உனக்காண்டி நான் என்னெல்லாம் செஞ்சிருப்பேன். என்கிட்டயே இப்படி பொய் சொல்லியிருக்கியே. நான் உன்னைய போய் இல்ல நம்பியிருக்கேன்.
இந்த விஷயம் எங்களுக்கு முதலே தெரியும். இருந்தாலும் உன்கிட்ட கேட்க வேண்டாமேன்னு இருந்தோம். சரி மனசு கேட்கல. நீ வேற துட்டு இல்ல துட்டு இல்லைன்னு ஒயாம எங்கிட்டே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கியா? எங்களுக்கு எரிச்சலா இருக்கு, அதனாலதான் கேட்டுட்டோம். இனிமே கேட்க மாட்டேல்ல? ஐயோ கடவுளே, தலைவர் வீட்டு கல்யாணத்துக்கு துணியெல்லாம் நிறைய எடுக்க வேண்டியிருக்கு. இவளுகளை வச்சே துணியெல்லாம் எடுத்துடலான்னு பார்த்தனே. வாசியில துணி கிடைக்கும்னு நினைச்சு கனவு கண்டுகிட்டு இருந்தேன். கடைசியில் இவளுகெல்லாம் உண்மை தெரிஞ்சில்ல இருந்திருக்காளுக. கடைசியில தெரியலம்மா, முதலே உண்மை தெரியும். நான் மனசுக்குள்ள நினைக்கிறதெல்லாம் உங்களுக்கு எப்படிமா கேக்கு? அர்ஜுன் இந்தாங்க புடிங்க, இந்த ஃபைலை முடிச்சிருங்க, பாஸ் கொடுத்து விட்டாரு.
ஆ சரி நிம்மி மேடம், முடிச்சிருந்தேன். நிம்மி மேடம் கொஞ்சம் நில்லுங்களேன்.
என்ன சொல்லுங்க?
மேடம், நாளையில இருந்து ஒரு வாரத்துக்கு நான் வரமாட்டேன். என் வேலையும் சேர்த்து நீங்க தான் பாக்குற மாதிரி இருக்கும்.
நான் எதுக்கு உங்க வேலையெல்லாம் பார்க்கணும்? நீங்க எதுக்கு வர மாட்டீங்க?
நான் ஊருக்கு போறேன் மேடம்.
ஊருக்கா? எதுவும் ஃபெஸ்டிவல்லாம் இல்லையே, இப்ப எதுக்கு திடீர்னு ஊருக்கு போறீங்க? அதுவும் லீவ் போட்டுட்டு.
கொஞ்சம் பர்சனல் வேலை இருக்கு மேடம். எங்க வீட்டுல எனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க, நிச்சயம் பண்ண போறாங்க, அதுக்கு தான் போறேன்.
என்னது பொண்ணு பார்த்திருக்காங்களா?
ஆமா மேடம், எனக்கு கல்யாணம் ஆக போகுது, என்னைய வாழ்த்துங்க மேடம்.
இதெல்லாம் நாங்க தானே சொல்லணும், என்ன நீங்க சொல்லுவீங்க புதுசா?
எப்பவும் நீங்களே சொன்னா போர் அடிக்கும், அதான் ஒரு சேஞ்சுக்கு நாங்க சொல்லுதோம். எனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க, கல்யாணம் ஆக போகுது. என் கல்யாணத்துக்கு உங்களுக்கு முத பத்திரிக்கை வைக்க என்ன, வந்துருங்க.
அட கடவுளே, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் போலயே. இவன் நம்ம பின்னாடியே சுத்தி சுத்தி வந்தா அப்பெல்லாம் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். இப்ப அவனுக்கு கல்யாணம்னு சொன்னோன்னு எனக்கு ஒரு மாதிரி இருக்கே.
எனக்கு கல்யாணம் சொல்லி கூட ஊமை கொட்டா மாதிரி பேசாம போறாளே, ஒன்னும் பேச மாட்டேக்காளே, இவளை என்ன செய்ய?
இந்த பைப்ல தண்ணி வரும்னு இன்னைக்கு மறந்தே போயிட்டு இவ்வளவு நேரம் ஆயிட்டு எல்லாவளும் புடிச்சிட்டு போயிருக்காளுக, யாருமே சொல்லவே இல்லை. நான் தான் கடைசி ஆளு. தண்ணி சொட்டு சொட்டா வடியுது. எப்படியோ ஒரு குடத்தை புடிச்சிட்டு வந்துட்டோம்ல. மழை வர்ற மாதிரி வேற இருக்கு, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். துணியை துவைச்சு காய போட்டிருக்கேன், அதை வேற எடுக்கணும். வயிறு வேற ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கே, என்ன செய்ய? சரி இந்த குடத்தை கொண்டு வீட்டுல போட்டுட்டு கடைக்கு போவோம். போய் கொஞ்சம் கறியை வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு சாப்பிட வேண்டியதான், வேற என்ன செய்ய? நல்ல விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது இவ எதுக்கு வாரா?
என்ன 1.5 லட்சம் சௌக்கியமா?
1.5 லட்சமா? என்னது 1.5 லட்சம்?
உங்க பேரு தான், அதான் மாத்திட்டோம்ல, உங்களுக்கு தெரியாதா? உங்க பேர் தான் 1.5 லட்சம்.
ஐயோ கடவுளே, இவளுக்கு கிட்ட நான் பொய் சொன்னாலும் சொன்னேன், என்ன என்ன பாடுபடுத்துதாளுக.
சரி 1.5 லட்சம் பிள்ளாலும் நேரம் ஆயிட்டு நான் வீட்டுக்கு போறேன்னு பிறகு பார்ப்போம்.
இந்த ஊர்க்காரிகிட்ட ஒரு விஷயம் சொல்லாம விட்டது தப்பாம்மா. என்னைய போட்டு என்ன பாடுபடுத்துதாளுக, ஊரெல்லாம் சொல்லி வச்சிருக்காளுக. இவ்வளவு நாள் பேசாம தானே இருந்தாளுக, இப்ப மட்டும் இவளுகளுக்கு என்னையா? ஒரு ஆளு பாக்கி கிடையாது. ஊர்ல இருக்கிற எல்லார்ட்டையும் போய் சொல்லியிருக்காளுக. கறி கடைக்கு போனா கறி கடைக்காரன் கேட்கான், ஏமா 1.5 லட்சம் ஆடா கோழியான்னு. என்னத்த சொல்ல, இந்த 1.5 லட்சம் இருக்கிறத இவளுகளுக்கெல்லாம் கண்ணை உறுத்திக்கிட்டே கிடக்கு போல.
ஏன் துட்டு ஏன் காசு நான் சேர்த்து வச்சேன், இவங்களுக்கெல்லாம் என்னவா? ஏன் இப்படி என்னைய போட்டு பாடுபடுத்துதாக?
ராதா, ஒரு 100 ரூபா கொடு.
100 ரூபாயா? என்ன கொடுத்து வச்ச மாதிரி வந்து கேட்கிறீரு? 100 ரூபாய் யார்கிட்ட இருக்கு?
அதான் பீரோக்குள்ள 1.5 லட்சம் வச்சிருக்கேன்ல, அதுல இருந்து 100 ரூபா எடுத்துட்டு வா.
இந்த பேதியில போக 100 ரூபாயை புடுங்கிட்டு போயிட்டானே. இந்த ஊர்க்காரிகளை பூரா நான் சும்மாவே விட மாட்டேன். ஒரு ஆள் பாக்கி இல்லாம எல்லார்ட்டையும் போய் சொல்லியிருக்காளுக. எல்லாம் வந்து 1.5 லட்சம் 1.5 லட்சம்னு என்கிட்டயே வந்து நிக்குதுக. என்னைய வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு பண்ணிட்டாளுகளே. இவளுகளெல்லாம் என்ன செய்ய? சரி, போனது போட்டும். இவளுகளை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். அடுத்தவங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம நிம்மதியாவே வாழ முடியாது. நம்மளுக்கு நம்ம பிரச்சனை தான் முக்கியம். அதனால எவளையும் பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. கறி குழம்பு சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு. கறியை வாங்கிட்டு வந்து குழம்பு அடுப்புல போட்டுட்டேன். குழம்பு வேகிறதுக்குள்ள இந்த இடத்த பூரா கூட்டி பெருக்கி அள்ளிட்டு நல்லா குளிச்சுட்டு சுட சுட சோறு வச்சு அழகா கறி குழம்பு ஊத்தி இன்னைக்கு ஆசையா சாப்பிட போறேன். இந்த தாடிக்காரன் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள அவ்வளத்தையும் தின்னு முடிச்சிட்டு சட்டியை பூரா கழுவி கவுத்தி வச்சிடணும். அவன் வந்து கேட்டானா அவனுக்கு பழைய கஞ்சி தான் கொடுக்கணும்.
ஏம்மா 1.5 லட்சம் துட்டு பத்திரமா இருக்கா? பீரோவை பூட்டி சாவிய பத்திரமா வச்சிருக்கேல்ல.
ராதாக்கு சரியான பாடம் கற்று கொடுத்துருக்கீங்க டி.
ஆமா இளிச்சக்கா, எவ்வளவு நாளைக்கு நம்மளும் சொல்லாமையே வச்சுக்கிட்டு இருக்க. அவளும் ரொம்ப ஓவரா போய்கிட்டே இருக்கா. அதான் அன்னைக்கு சொல்லிட்டோம்.
உண்மை தெரிஞ்சோன்னா அவ மூஞ்சி போன போக்க பார்க்கணுமே.
இன்னுமே நம்மக்கிட்ட வந்து துட்டு இல்லை துட்டு இல்லைன்னு கேட்க மாட்டாங்கல்ல. கேட்ட காரி துப்புவோன்னு தெரியும்ல.
ஆமா, அது ஒரு வகையில சந்தோஷம்தான். நல்ல வேளை உண்மையை சொல்லிட்டோம், இனிமே கேட்க மாட்டா. இவ்வளவு நாள் என்கிட்டயும் சொல்லாம எல்லாரும் மறைச்சு வச்சிருக்கீங்கல்ல. ஏமா, அவ உன் ஃப்ரெண்டு, அவளை பத்தி உன்கிட்ட எப்படி சொல்ல முடியும்? நீ போய் அவட்ட சொல்லி கொடுத்துருவல்ல, அதுக்கு தான் உன்கிட்ட சொல்லல. அவ என் ஃப்ரெண்டு எல்லாம் இல்லக்கா, அவ தான் செல்வி செல்வின்னு வந்து கிடப்பா. என்ன செய்ய?
இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னாவே அலைவிகள்ல டி.
ஆமா, வேற என்ன வழி இருக்கு? நீங்க யாரும் கூட்டத்துல சேர்க்க மாட்டேக்கீங்க. அப்ப நான் அவ கூட தானே அலைய வேண்டியிருக்கு.
நாங்கெல்லாம் நீ தான் சண்டைக்காரியா இருப்பேன்னு பார்த்தோம். ராதா திருந்தின மாதிரி நடிச்சா சரி நாங்கள் நம்பிட்டோம். இப்போ தானே அவ புத்தியெல்லாம் தெரியுது.
கூடயே இருந்து என்னையவே ஏமாத்திருக்காளே, நீங்கெல்லாம் ஏமாத்துறோம்.
துட்டு சேர்த்து வைக்க வேண்டியதான். அதுக்குன்னு இந்த அளவுக்கா பைத்தியமா இருப்பா?
அன்னைக்கு நகை கடையில் பார்த்தோன்னே எனக்கே எப்படி சாக்காயிட்டு தெரியுமா?
நீதான் பாத்தியாக்கும்?
ஆமாக்கா, நான் பார்த்தேன். சந்திரமுகி மாதிரி நகை எடுத்து எடுத்து போட்டு போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நல்லா பார்த்து அது இதுன்னு பார்த்துட்டு 3.5 பவுனுக்கு வாங்கினாங்கக்கா. நான் தான் கண்ணால் பார்த்தனே.
அதுக்கு பிறகு கூட நம்ம கிட்ட சொல்லலையே. நகை வாங்கியிருக்கேன்னாவது சொல்லலாம்ல. துட்டுல்ல துட்டுல்லன்னு நடிக்கா. ஒரு சிலர் இப்படித்தான் டி, எல்லாம் வச்சிருப்பாளுக. ஆனா என்கிட்ட எதுவுமே இல்லையே பாளுக. நம்மளுக்கு நல்லா தெரியும், இருந்தாலும் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. சரி போனா போது, இவங்ககிட்ட போட்டு என்னத்த பேசணும்னு நம்ம பேசாம இருந்துருவோம்.
சரி அவ கதையை விடுங்க, அவ எப்படியோ போட்டும்.
ஆமாக்கா, அவங்கள பற்றி என்ன செய்ய? அவங்க ஒரு விஷ பாம்பு. அவங்கள தூர தூக்கி போடதான் நம்மளுக்கு நல்லது.
சரி, சிம்ரன் என்னைக்கு வராளாம்? கல்யாணத்துக்கு வந்துருவாள்ல?
ஏக்கா, காலையில தான் ஃபோன் அடிச்சேன்க்கா. நாளைக்கு சாயந்தரம் வராளாம்.
சரி சரி, நம்மளுக்கு நாளை கழிச்சு தானே ஃபங்க்ஷனு?
இளிச்சக்கா, நாளை கழிச்சு சாயந்தரம் எத்தனை மணிக்கு ஃபங்க்ஷனு?
மெகந்தி ஃபங்க்ஷன் டி, மருதாணி போடுவாங்கல்ல, அந்த ஃபங்க்ஷனு தான். அது 6 மணிக்கு மேலே. நீங்கள் இருட்டுற நேரத்துக்கு கிளம்பி வந்துருங்களேன்.
சரி, அப்பனா ராத்திரிக்கு சாப்பாடு வீட்டில் செஞ்சு வச்சுட்டு போயிருவோம். வந்து சாப்பிட்டுக்கிடலாம்ல. பிறகு வந்த பிறகு செய்யணும் கஷ்டமா இருக்கும்.
ஏம்மா, என்னம்மா இப்படி பேசுதே? ஃபங்க்ஷன் வீட்டில் சோறு போட மாட்டோமா? 4 நாள் அங்கே தான் சோறு. நீ ராத்திரிலாம் சோறு பொங்கிட்டு கிடக்காதே.
ஏக்கா, 4 நாளைக்குமா சோறு? கல்யாணத்தன்னைக்கு மட்டும் தானே போடுவாங்க?
இல்லைம்மா, 4 நாளைக்கு ராத்திரி சாப்பாடு அங்கே தான். கல்யாணத்தன்னைக்கு முழு நேரமும் அங்கே தான் நீங்கள் சாப்பிடணும்.
அப்படியா? அப்ப 4 நாளைக்கு சோறே பொங்க வேண்டாம்.
என்ன, நீங்களும் ராதா மாதிரி ஆயிட்டீங்களா?